வணக்கம் நேயர்களே. விடுதலை சிறுத்தைகளின் அந்த விழுப்புரம் மாநாட்டில் அவர் பேசியது உண்மையிலே மிக நன்றான ஸ்பீச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அருந்ததியர்கள் தங்களை தவறாக நினைக்கின்றார்கள் என்பதை விவரித்து பேசினார். ஆரம்ப காலத்தில் முதன் முதலாக அருந்ததியர்களுக்கு மதுரையில் தான் குரல் கொடுத்தவன் நான். அப்போ அருந்ததியர் பறையர் என்ற எந்த பாகுபாடும் நான் பார்த்ததில்லை. பட்டியல் சமூகத்திற்கு ஒரு நெருக்கடி பிரச்சனை என்றால் அதற்காக நாம் போராட வேண்டும் என்று அந்த நினைப்பு இருந்தது ஒழிய எனக்கு எந்த பாகுபாடு என்றும் இருந்ததில்லை என்று விரிவாக விளக்குகிறார். விளக்கிட்டு அதே மாதிரி உள் ஒதுக்கீடு தந்த பொழுது அதை நான் முழுமனதாக ஆதரித்தவன். என் இயக்கத்திலேயே கூட ஒரு சிலர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் நான் அது சரியல் என்றுதான் அன்றே எனது கருத்தை பதிவிட்டு விட்டேன் என்பதையும் அவர் மிகச் சரியாகவே சொல்கிறார். ஆக அது அவர் மனதளவில் அவர் செயல் கடந்த கால செயலளவில் சரி என்றுதான் படுகிறது. ஆனால் அதே சமயம் அதற்கு எதிராக வழக்கு கோரிக்கையும் காங்கிரசினுடைய கார்கேயை பார்த்தும் மேலே உள்ள சிராக் பஸ்வான் போன்றோரை பார்த்தும் இவ்வாறான மாநில அரசுக்கு இந்த உரிமை கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறார் அல்லவா? உள் ஒதுக்கீடை பிரித்து எத்தனை சதம் என்று முடிவு செய்தும் உரிமை மாநில அரசுக்கு இருக்கக்கூடாது, மத்திய அரசிடம்தான் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அதற்கு காரணமாக சொல்வது ஒற்றுமையாக இருந்தே அரசியல் அதிகாரத்தை நாம் பிடிக்க முடியவில்லை. இப்போ இவ்வாறு பிரிக்கப்பட்டு பல்வேறு இதாக பட்டியல் சமூகம் பிரிந்து நின்றுவிட்டால் ஒற்றுமை என்றும் வராது. அதன் விளைவு நாம் அரசியலில் எதையும் எதிர்காலத்தில் சாதிக்கவோ செய்யவோ முடியாது என்பதாக கூறுகிறார். எனக்கு என்னவோ அது இப்போ நாப்பில் என்ன அவங்க ஒன்றாவா இருக்காங்க? உள்ஒதுக்கீடு தந்தா மட்டுமே பிரிஞ்சிருவாங்களா? இப்பவும் பிரிந்து தான் நிற்கிறார்கள் அருந்து சம்பந்தமாக அந்த விஷயத்தில். ஏன்னா ஆனால் அவரே ஒன்றை ஒத்துக்கொள்கிறார். என்ன ஒத்துக்கிறார்? பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே ஆணவ கொலைகள் நடக்கின்றனவே, அதை அவரே ஒத்துக்கிறார். அதுதான் அவருடைய ஸ்பீச் மிக சிறந்த ஸ்பீச்சுன்னு நான் சொன்னேன். ஏன்னா பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே ஆணவ கொலைகள் நடக்கின்றன, பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே பேதங்கள் இருக்கின்றன, பல பேதங்கள். இவையெல்லாம் நாம் வைத்துக்கொண்டு என்று நாம் ஒற்றுமைப்பட்டு போக முடியும் என்கிறார். அதுதான் உண்மையான பார்வையை ஒழிய சட்டம் அந்த அதிகாரம் மத்திய அரசிடமிருந்து மாநிலத்துக்கு வந்து விடுவதால் மட்டுமே இவர்களது ஒற்றுமை சீர்குலைந்து போகும் என்பது நியாயமற்ற வாதம். இதுதான். ஆனால் இவர்கள் இப்படி எடுப்பதில் என்னை பொறுத்தவரையில் தெளிவாக அருந்ததிற்கு எதிரான நோக்கம் இல்லை. ஏன்னா அவர் அதையும் தெளிவாக சுட்டி காட்டுறார். அந்த சட்டம் வந்து இப்போ 10 வருஷமாக என்ஜாய் 15 வருஷமாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. 2010 வந்து இன்றைக்கி 10-13 வருஷம் என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதனால் அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. ஏன்னா உள் ஒதுக்கீடு அருந்தியதற்கு கொடுத்ததை பற்றி பேசவில்லை. அதிகாரம் இவ்வாறு மாற்றக்கூடாது என்பதைத்தான் பேசுகிறோம் என்று கூறுகிறார். அதே சமயம் இவங்க நம்ம அதியமான் போன்ற பல தலைவர்கள் பேசியதை பார்த்து அவர்கள் ஒருவித அச்சத்தில், பயத்தில், அதாவது திருமாவளவனும் விடுதலை சிறுத்தை பிற, ஏன்னா அப்படி பார்த்தா இந்த உள் ஒதுக்கீடுக்கு டாக்டர் கிருஷ்ணசாமி முதலிருந்தே எதிர்பார்த்தான் இருக்கிறார். அவர் அன்றிலிருந்து எதிர்ப்பு தான். ஆனாலும் இப்போ இவர்களும் அந்த எதிர்ப்புக்கு வருகிறார்கள் என்று நினைத்து எங்களுடைய நிலைமை இப்படி இருக்குது அப்படி இருக்கிறது என்று புலம்பி தள்ளி இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் முன்னேறி வர்றோம். 6 பேர் ஒரு மெடிக்கல் சீட்னா 5-6 பேர் தான் வருஷத்துக்கு போயிட்டு இருந்தான். இப்போ தான் 60 பேர் போகிறான். இப்படி அவ்வளோக்கு 3% தான், அதிகம் இல்லை அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க. ஆனால் ஒன்றை மட்டும் அவர்களுக்கு புரியவில்லை. இந்த நடைமுறைப்படுத்தப்பட்ட சட்டத்தை விடுதலை சிறுத்தை உண்மையிலே எதிர்க்கவில்லை என்பதை அந்த அருந்ததிய தலைவர்களும் அருந்ததியர் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே அவர்கள் எதிர்க்கவில்லை என்பதை மிக தெளிவாக சுட்டிக்காட்டிவிட்டனர். அது மட்டுமல்ல, அவர்கள் அப்படி எதிர்த்தார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்த்தால் மட்டும் அந்த சட்டத்தை நீக்கிவிட திமுகவோ அதிமுகவோ இல்லது மத்திய அரசோ யாருமே நீக்கிவிடப் போவதில்லை. போவதில்லை என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு ஆதரவான தீர்ப்பை உச்ச நீதிமன்றமே அழுத்தம் திருத்தமாக என முன்வைக்கப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் மிக பின்தங்கிய ஒரு சமுதாயமாக இருக்கிறது என்பதை அப்பட்டமாக நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டுதான் உங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பையும் அளித்து விட்டனர். பிறகு ஏன் பதட்டப்படுகிறீர்கள் என்று நினைக்கவில்லை. அதே சமயம் சில அருந்ததி தலைவர்கள் எனக்கு அது காமெடியாகவும் இருந்தது. ஏன்னா போராடினாங்க, ஆனால் யார் சும்மா பேருக்கு தான் போகிற காரணம் அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லை. அந்த அருந்ததியர் சமுதாயத்தில் விழிப்புணர்வற்ற தன்மை தொடர்ந்து நீடித்து கொண்டிருந்ததால் அந்த போராட்டம் கூட, அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது நான் அதை சொல்கிறேன், ஒடுக்கப்பட்ட ரொம்ப பின்னாடி, அதாவது பட்டியல் சமூகத்தை மட்டும் சொல்ல, எந்த சமூகமாக இருந்தாலும் அவங்க கீழே இருந்தால் எனக்கு அது இவங்க முன்னேறணுமேனு யோசிப்பேன். நான் தமிழ்நாடு பூரா படித்த காலத்துலேயும் பல இடத்துல படித்தேன், பிறகு வேலை பார்த்தது ஒரு மாவட்டம். அப்போ என் மனதினுள் வந்து ஒரு விஷயம் அரிச்சிக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் அருந்ததியர் சமூகம் தான் கடைநிலை சமுதாயமாக ரொம்ப மோசமாக பல இடங்களில் மற்றவர்களின் போகப் பொருளாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அடிமைகளைப் போல என்பதை உணர்ந்து அதே மாதிரி எல்லாத்துலேயும் பின்தங்கி இருந்தாங்க. ஏன்னா விவசாயம் மற்ற அதே இது மற்ற பட்டியல் சமூகம்லாம் அரசு வேலை அது இதுன்னு கொஞ்சம் நல்லா இருந்தாங்க. இதில் சுத்தமாக பின்தங்கி இருந்தார்கள். 1-2 கூட இவங்களை பார்க்க முடியல, அரசு வேலைகளில் எந்த வித முன்னேற்றங்களிலும் இவரை பார்க்க முடியல என்று மனது வருந்தி மனசுக்குள்ளே வருத்தம் இருந்துக்கிட்டே இருந்தது. 2006 கலைஞர் ஆட்சிக்கு வந்தவுடன் நான் போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கலைஞர்கிட்ட கேட்டதில்லை. கலைஞர்கிட்ட போய் கொடுத்த ஒரே மனு இதுதான். ஆட்சிக்கு வந்த ஒரு 3-4 மாதத்துலேயே அந்த ரொம்ப நாளாக மனசை உறுத்திக்கிட்டு இருந்தது இப்போ கொடுத்தேன். என்ன சிம்பிளான ஒரு பக்க டிராஃப்ட் தான். நீங்கள் இந்த மாதிரி பேக்வேர்டு இதில் வந்து முன்னேறாமல் இருந்த ஒரு செக்டாருக்கு எம்பிசி கொடுத்தது மிகப்பெரிய நல்ல காரியம். அது மாதிரி பட்டியல் சமூகத்திற்குள் முன்னேறாமல் இருக்கக்கூடிய இந்த அருந்ததியர் அவர்களுக்கு தங்களுக்கு இப்படி ஒரு உள்ஒதுக்கீடு வேண்டும், கேட்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு கூட இல்லை. அப்படியே அதை மென்ஷன் பண்ணியிருந்தேன். விழிப்புணர்வு கூட இல்லாத அற்ற ஒரு சமுதாயமாக இழிநிலையில் வாழ்ந்து கொண்டுள்ளனர். நீங்கள் தயவு செய்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதை நான் சொல்லும் விஷயங்களை சீர்தூக்கி அவர்களுக்கும் உள் இடஒதுக்கீடை தந்து முழு சமூக நீதியை நிலைநாட்டிய பெருமை உங்களுக்கு சேர வேண்டும் என்று ஒரு பக்கம்தான். ஆனால் ரத்தின சுருக்கமாக டிராஃப்ட் நெத்தியடி மாதிரி கொடுத்துருந்தேன். இதை கலைஞர்கிட்ட கொடுத்துட்டு அன்றைய துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடமும் கொடுத்து விட்டேன். என்னன்னாரு, இந்த உள்ஒதுக்கீடு தலைவர் இல்லை, செக்ரட்டரி நான் பார்வைக்கு வச்சிடறேன்னாரு. அண்ணே இதை நீங்களும் தலைவர்கிட்ட இதை ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நேரடியாக சொல்லி கொடுத்தேன். கொடுத்துட்டு அவர் இப்போ ரொம்ப அலுவல், ஆனால் நான் நல்லா பேசுகிற நிலைமையில் அன்று இருந்தேன், அவர் கூட நல்ல தொடர்பு சொல்லி கொடுத்துட்டு எனக்கு அதுக்கு மேலே தொடரக்கூடிய, ஏன்னா நான் ஒரு எம்எல்ஏவோ அதுக்கு ஏதாவது உயர் பதவி இருந்திருந்தால் தொடரலாம், அடிக்கடி நம்மளால் தொடரும் வாய்ப்பு வராது. அதனால் ஒரு ஐடியா பண்ணேன். இந்த விஷயம் கொடுத்துட்டான், இது அப்படியே செயல்படுத்தினா அதை ஏதாவது தூண்டிடணும்னா இதற்கான இது பட்டியல் அந்த அருந்ததியரில் 2 பேர் அன்றைக்கி இருந்தாங்க. ஒருவர் விபி துரைசாமி துணை சபாநாயகர், இன்னொருவர் அந்தியூர் குருசாமி. அதனால் துணை சபாநாயகரை பார்க்கலாம், ஏன்னா அவருக்கும் எனக்கும் அன்னைக்கு வரைக்கும் அறிமுகம் கிடையாது. சரி, அந்த சமூகம்னு தெரியும், போய் பார்க்கலான்னு போனேன். இல்லை, ஒரு மணி நேரம் காத்திருந்தேன். வந்தார். வந்த பிறகு ஏதாவது சிபாரிசுக்கு வந்து இப்போ நினச்சி நீட்டினோடனே என்னங்க அப்படின்னாரு. படிங்க சார்ன்னேன். படித்து பார்த்துட்டது அவர் கேட்டதை சொல்லிடுறேன், நீங்கள் நம்மாளா அப்படின்னாரு. இல்லைண்ணே, நான் உங்கள் சமுதாயம் இல்லைன்னு. அப்படியா அப்படின்னு கையை பிடிச்சி குலுக்கிட்டு, இது எங்களுக்கு வர வேண்டிய உணர்வு, எங்களில் யாருக்கு இந்த உணர்வு இன்னும் வரல, ஆனால் நீங்கள் எப்படி உண்மையிலே கிரேட்டுங்க அப்படின்னு திரும்ப கையை பிடிச்சி குலுக்கிட்டு டீயை கொண்டு வர சொல்லி டீயை கொடுத்தாரு. சாப்பிட்டுட்டு, அண்ணே நான் உங்கள்கிட்ட கொடுக்குறது எதுக்குன்னா என்னால் ஃபாலோ பண்ணக்கூடிய அதிகாரம் அந்த நிலையில் நான் இல்லை, இப்போ மனுவை கொடுத்துட்டேன், சேர்த்துட்டேன். ஓரளவு துணை முதல்வர் அவர் அப்போ துணை முதல்வர் இல்லை, உள்ளாட்சித்துறை அமைச்சர், அவர் கூட ஸ்டாலினோட நல்ல பழக்கங்கிறதுனால அவர்கிட்ட நேரடியாக கொடுத்துட்டேன். அங்கே செக்ரட்டரி தான் வாங்கி வச்சார், இப்போ பார்வைக்கு வச்சிடுறேன்னு. நீங்கள் கலைஞரையே நீங்கள் பார்க்க முடியும், அதனால் இந்த காப்பி தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதை நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கண்ணே, ஃபாலோ பண்ணுங்கண்ணே அப்படின்னு அன்றைக்கி அவர்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு அப்படியே நேராக எம்எல்ஏ ஹாஸ்பிட்டல் போனேன். போய் அங்கே அந்தியூர் குருசாமி அவரை பார்த்தேன். அவர் ஏற்கனவே எனக்கு அறிமுகமானவர் என்பதால் அவரிடம் கொடுத்தவுடன் அவர், என்ன சீனிவாசன், ஏன் உண்மையிலேயே இதை நாங்கள் செய்ய வேண்டிய வேலை, நாங்கள் எங்கே இருக்கோம், நீங்கள் கரெக்டாக அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னாரு. சரிண்ணே, அவர் துரைசாமி என்னட்ட கொடுத்துட்டேன், நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கண்ணே. ஏன்னா என்னால் ஃபாலோ பண்ண நான் ஒன்றும் இல்லை, பவரில். நீங்கள் வந்து ஒரு எம்எல்ஏ, அவர் துணை சபாநாயகர், அதுவும் அந்த சமுதாயம், அதனால் நீங்கள் அதை கொஞ்சம் முனைப்படுத்து பண்ணுங்கன்ட்டு பண்ணினதோடு இல்லை, திரும்ப அதுக்கு பிறகு நான் எப்பயாவது ஒரு மாதத்தில் அவர் துரைசாமி அண்ணனை பார்த்து கேட்கவும் கேட்பேன், அண்ணே அது எந்த ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜ்னு கலைஞர்கிட்ட சொல்லியிருக்கேன், கமிட்டி போடுறேன்னு சொல்லியிருக்காருன்னு. இந்த மாதிரி இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப தான் பிறகு தான் வந்து அருந்ததியர் அமைப்புகளே இந்த கோரிக்கையை வைத்து மெமரண்டம் கொடுக்குறாங்க கலைஞருக்கு, ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்களும் நடத்துகிறாங்க. கலைஞரெல்லாம் போட்டுட்டார். போட்ட பிறகு தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இதுதான் தொழில் பொழப்பு. அதுக்கு பிறகு வர்றாங்க கம்யூனிஸ்ட் கட்சியை. ஏன்னா இனி அந்த கமிட்டி போட்டாச்சு, ஏதோ கொடுக்க போகிறாங்கன்னு ரெடி ஆகிட்டு இருக்கிறப்ப அவர் வரதராஜன் தான், அவர் நல்ல மனுஷன் தான், ஆனாலும் அந்த பொழப்பை விட மாட்டாங்கல்ல. ஏன்னா முதலாளாக கொடுத்தவன் நான் தனி நபர், நான் இயக்கம் இல்லை, திமுகவில் பயணித்தேன். ஆனால் ஒரு தனி நபர் ஒரு சமூகம் கடைநிலையாய் உழல்வதை பார்த்து வேதனைப்பட்டு கொடுத்தவன் நான். நான் தான் முதல்ல கொடுத்தங்கிறதுக்கு சாட்சி மட்டும் இல்லை, அன்றைக்கு அவர் சொன்ன வார்த்தை எனக்கு ஒழியுது, எங்களுக்கு வர வேண்டியது வரலை, நாங்கள் யோசிக்கலாம். அந்த அந்த டிராஃப்டில் அந்த வார்த்தையும் இருக்குது, தங்களுக்கு இப்படி ஒரு இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை கூட உணராமல் உழன்று கொண்டு இருக்கிறார்கள்னு கொடுத்துருந்தேன். அது அப்படி அதை வந்து அவர் விபி துரைசாமியை சொன்னார், எங்களுக்கு வராதது உங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னார். அது உண்மை. அது எப்படி யாராவது இவங்க அருந்ததியர் சமூக தலைவரெல்லாம் அதுக்கு முன்னாடி கோரிக்கை வச்சுருந்தா அப்படி ஒரு பேச்சு அவர்கிட்ட வருமா? ஏற்கனவே எங்காளுக்கு கேட்குறேன்னு சொல்லுவார். அவர் சொன்ன வார்த்தை அது, அது உண்மையும் அதுதான். ஏன்னா எனக்கு தெரியாத, போராடின பேப்பரில் வந்து தெரியாத. அதற்கு பிறகுதான் ஒருவேளை அவர் விபி துரைசாமியை அந்த சமூகத்துக்கிட்ட நீங்களும் ஒரு கோரிக்கை கொடுங்கப்பா மெமரண்டம், அது அடுத்த ஸ்டெப்பில் பண்ணியிருக்கலாம். ஆக இதுதான் மற்ற எல்லா அருந்ததியர்களுக்கும் இந்த உண்மை தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா விபி துரைசாமி சொல்லியிருந்தால் தான் தெரியும். இதை முத முத கொடுத்தவன் ஒரு வேறு கம்யூனிட்டிப்பாக வந்து இது உங்களுக்கு தேவை, ஆனால் அவன் கலைஞருக்கும் துணை முதல்வருக்கும் கொடுத்துட்டு தான் என்கிட்ட கொடுத்தான்னு சொல்லியிருப்பாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் உண்மைகள் என்றும் நான் பொய் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்க எல்லாம் உயிரோடு இருக்காங்க நான் சொல்கிறாங்க. ஆனால் அருந்ததியர் சமூகத்தவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் நான் உரிமையோடு சொல்லுகிறேன், அருந்ததியர் சமூக தலைவர்களே, நிச்சயம் உங்கள் உரிமை பாதுகாக்கப்படும். ஆனால் நீங்கள் கொஞ்ச நாள் இந்த 2-3 நாளாக பயந்து போய் யூடியூப்பில் பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க. தைரியமாக இருங்க, உங்கள் சமூகத்தை முன்னேறுங்கள். இன்னும் உங்களுக்கு சொல்லுவதும் அதுதான், தவறான வழிகள், ஏன்னா இப்போ கல்வியில் நாட்டம் இல்லாமல் இருப்பது, ஊதாரித்தனமாக இருப்பது. ஏன்னா உங்கள் சமூகம் என் கிராமம் முதற்கொண்டு சின்ன வயசுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறேன், ஊதாரித்தனம் என்பது அதிகமாக இருக்குது. என்ன ஆக ஒரு சமூகம் முன்னேறணும்னா சிக்கனம் மிக மிக அவசியம். அருந்ததியர்களிடத்தில் ஊதாரித்தனம், குடிப்பழக்கம், இந்த விஷயங்கள் அதிகமாகவே இருக்கிறது. என் கூட ஒரு தோழர் அருந்ததியர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தார். அவர் சொல்லுவார், சீனிவாசன் என்ன நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு அதிக வருமானம் நாங்கள் தான் கொடுக்குறோம், என்னங்கண்ணா டாஸ்மாக், அப்போ டாஸ்மார்க் இல்லை சாரே கடை அந்த காலத்தில், அங்கே அதிகமாக குடிக்கிறது யார் போய் பாருங்கள், பூரா நாங்கள் தான் இருக்கிறோம். அவர் நல்லா குடிப்பார் சொன்னார், நாங்கள் தானே குடிக்கிறோம், ஆக நான் எங்களை தான் எல்லோரும் மரியாதையை அதிகமாக குடிக்கிறது நாங்கம்பார். அது அந்த காலத்தில் உண்மையாகவே இருந்தது. நான் சொல்கிறது 30 வருஷம் முன்னாடி அவர் என்கிட்ட சொன்ன அந்த வசனம் அடிக்கடி ஜோக்கா என்கிட்ட பேசுவார், நாங்கள் தான் அதிகம் குடிக்கிறோம் அப்படின்னா அதில் உண்மை இருந்தது. ஆக அந்த மாதிரி பழக்க வழக்கங்களை விடுத்து கல்வியில் இப்போ வர்றாங்க வரல அந்த பழக்கம். அது தவிர வேறு ஒரு விழா கொண்டாடினா கூட ஒரு பக்கத்தில் வசதியான சமூகம் 2 லட்சத்தில் விழா முடித்தா இவங்க அவங்கள கால்வாசி வசதி கூட கிடையாது, 10 லட்ச ரூபா செலவு பண்ணி திருவிழாவை நடத்துகிறாங்க. அப்போ அவன் போய் பூரா கந்து வெட்டி அது வாங்கி திருவிழா நடத்திட்டு 4 நாள் ஆட்டம் குத்தாட்டம் போட்டு ஆடிட்டு பிறகு அந்த வாங்கின கடனுக்கு 6 மாதத்துக்கு வட்டி கட்டி வருமானத்தை ஒழிக்கிறாங்க. ஆக சிக்கனம் தேவை. ஏன்னா அவர்களை நான் சிறு வயதிலிருந்து தொடர்ந்து அப்சர்வ் பண்ணுறேன். அதனால தான் அவர்கள் வைக்காமல் நான் தான் முத கொடியை வச்சேன். அதே சமயத்தில் இன்றும் எனக்கு இந்த பிறவியில் நான் செய்த ஒரு நல்ல காரியம் என்று என் மனது பெருமை கொள்கிறது. ஏன்னா அந்த சமூகம் அப்படி இருந்த சமூகம் இன்று இந்த 10-12 வருஷத்தில் அனைத்து துறைகளிலும் அந்த கல்வியில் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, வேலை வாய்ப்புகளிலும் நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆக அதனால் அந்த சமூகம் நல்லா இருக்கும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், திருமாவளவன் ஒரு மனிதனின் உணர்வை என்னால் புரிந்து கொள்ள முடியும். திருமாவளவன் உங்கள் விஷயத்தில் உங்கள் மேல் பரிவுடன் தான் இருக்கிறார். ஆனால் நீங்கள் அவரை தவறாக புரிந்து கொள்ள முற்படுகிறீர்கள். இதில் நான் உரிமையோடு சொன்னதுக்கு காரணம், நான் தான் இந்த விஷயத்தை தமிழ்நாட்டில் முத முத கலைஞர்கிட்ட கொடுத்தவன். அந்த அடிப்படையில் சொல்லுகிறேன் நண்பர்களே, அருந்ததிய நண்பர்களே. ஏன்னா நிச்சயம் உங்கள் நல்ல எதிர்காலத்தை வளமாக்க அந்த 3% பயன்படுத்துங்க. ஒருவேளை எதிர்காலத்தில் உண்மையிலே பாப்புலேஷன் எடுக்கப்பட்டு இன்னும் ஒரு 5-6 கூட உங்களுக்கு கிடைக்கலாம். அப்படி இப்போ எடுக்கப்படும் போது நிலை வந்தால் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கலாம். ஆனால் எது கிடைத்து விட்டாலும் சிக்கனம் என்பது உங்களுக்கு மிக தேவைப்படக்கூடிய ஒன்று. அதுபோல் போதை ஒழிப்பு என்பதும் மிக தேவைப்படக்கூடிய ஒன்று. உங்கள் சமுதாயத்தை தொடர்ந்து பார்ப்பவன் என்பதால் சொல்கிறேன், அந்த 2 பழக்கங்களும் ஒரு மற்றவர்களுக்கு இணையாக முன்னேறாவிட்டாலும் ஓரளவு அவர்களை தொடுமளவுக்காவது நீங்கள் முன்னேற வேண்டும் அல்லவா, பொருளாதார ரீதியாக. அதற்காக சொல்கிறேன். அதனால் இது அதாவது ஒரு 2 பாயிண்ட் தான். ஒன்று, திருமாவளவன் அவங்க விஷயத்தில் தப்பாக நினைக்கல, அதை புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, நீங்கள் அதை தான் கலைஞர் அன்னைக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் இவங்க போட்டாங்க கொடுத்த பிறகு. அப்போ அவர் சொன்னார், அவர் என் பேரை சொல்லலை, மொட்டையாக சொல்லிட்டார், இந்த கோரிக்கையை நீங்கள் யாரும் அருந்ததியர் தலைவர்களோ யாரும் கேட்கவில்லை அப்படின்ட்டு நானாக கொடுத்தேங்கிற மாதிரி அப்படி பேச டாபிக் முடிச்சிட்டேன். கலைஞருடைய கெட்டிக்காரத்தனம் உங்களுக்கு தெரியுமில்ல. ஏன்னா நான் போய் திரும்ப அவருக்கு நன்றி தெரிவித்து பெரிய பூங்கொத்து கொடுத்து அதெல்லாம் நான் செய்யலை. ஏன்னா நான் அப்போ இருந்தேன். மற்றவங்களாக இருந்தால் ஒரு பக்கத்துக்கு எனது கோரிக்கையை ஏற்றுன்னு கொடுத்துருப்பாங்க. நான் பொருளாதார கஷ்டத்தில் இருந்தேன். பழக்க வழக்கம் இருந்தது ஒழிய எவ்வளோ தான் அரசியலில் செலவழிக்கிறது, செலவழித்து செலவழித்து நான் பொருளாதார கஷ்டத்தில் இருந்தேன். இல்லைன்னா அன்றைக்கி அந்த கொடுத்ததுக்கு அந்த பாராட்டு விழா அன்றைக்கி ஒரு பக்கத்துக்கு நான் விளம்பரம் கொடுத்து என்ன உண்மைதான், பொய்யை கொடுக்க மாட்டேன். ஏன்னா அதை நான் அப்படி முதல் கோரிக்கை கொடுத்ததை ஏற்றுக்கொண்டதுக்குன்னு விளம்பரம் கொடுத்தா அங்கேருந்து நீ எப்படிடா கொடுக்கலான்னு யாரும் கேட்க முடியாது. கொடுத்தது நான் தானே, சாட்சிகள் இருக்காங்கல்ல. அதனால தான் அவர் தெரிந்து தான் அதை பேசுகிறார். நீங்கள் யாரும் கேட்கலன்னு அதுவும் பேசுகிறப்ப எனக்கு புரிந்தது அவர் எந்த அர்த்தத்தில் அதை பேசினார் என்பது எனக்கு புரிந்தது. ரைட்டு நேயர்களே, அருந்ததியர் மக்கள் உண்மையிலே பாவப்பட்டவர்கள். அவர்கள் இன்னும் முன்னேற வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது. முன்னேற வேண்டும் என்று கூறி வாழ்த்துகிறேன். வணக்கம்.